இன்னைக்கு இந்த சமயம் நின்று கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தை பாதுகாப்பதற்காக உயிர் கொடுத்தவர்கள் நாயன்மார்கள். உயிர் கொடுத்து காப்பாற்றி கொடுத்திருக்கிறாங்க. வாழ்க்கையில் ஈட்டிய பொருளை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். தன்னை கொடுத்திருக்கிறார்கள், தன் மனைவியை கொடுத்திருக்கிறார்கள், தான் பெற்றெடுத்த குழந்தையை அறிந்து கொடுத்திருக்கிறார்கள், கண்ணை கொடுத்திருக்கிறார் கண்ணப்பர். இப்படி சமயத்தை பாதுகாப்பதற்கு உயிர் கொடுத்தவர்கள் இந்த நாயன்மார்கள். அவரை கோயிலில் வைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு சிரமம் நினைக்கிறீங்க? படாத பாடு. எங்களை கோயிலை வைக்கிறக்கூடாது, ஏன்? அது நிறைய வேலை இருக்குதான், அதனால் வைக்கக்கூடாது. என்ன கொடுமை நினச்சி பாருங்க. இதையெல்லாம் தாண்டி அதை கொண்டு வந்து வைத்து அவரை குருபூசையில் அந்தந்த மாதத்தில் அந்தந்த நட்சத்திரங்களில் வழிபாடு செய்கிற பொழுது அந்த வழிபாடு வேண்டிய எல்லாவற்றையும் நமக்கு தரும். நமக்கு இன்னும் அது தெரியாததுனால இன்னும் நாயன்மாரை கொண்டாடாமல் இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு ஜோசியரை போய் பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை இந்த சாமி கும்பிடு, சனிக்கிழமை இந்த சாமி கும்பிடு, இதை சொல்லி அதவே சொல்லி சொல்லி பழகிட்டோம். அதனால் நமக்கு அதுக்குள்ளேயே ஊறி போயிட்டோம். நமக்கு அது இன்னும் தெரியல. உங்களுக்கு ஒன்றை தெரிந்து கொள்ளுங்க, சிவபெருமான்கிட்ட போய் ஒன்றை வேண்டுவதை காட்டிலும் நீங்கள் நாயன்மார்ட்ட வேண்டி பாருங்க, வேகமாக பயன் கிடைக்கும். இதை நான் உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன்? நாங்கள்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். எனவே உங்கள்கிட்ட சொல்கிறோம். நாயன்மார்களை வணங்குவதால தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி மேடையில் நான் மைக்கில் பிடிச்சி உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இந்த நாயன்மார்களை வணங்குற வணக்கம் எனக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி ஒரு திருநீர் பூசி ஒரு தொண்டனாக உங்கள் முன்ன நின்று நான் பேசி கொண்டிருக்கிற வாய்ப்பை ஒருபோதும் பெற்றிருக்க மாட்டேன். இன்றைக்கி என் பேசுகிற இடத்துல இன்றைக்கி இறைவன் என்னை உட்கார வச்சிருக்கிறார்னா திருநனா என போற்றப்பெறுகிற பவானியில் அந்த நாயன்மார்களை நாளும் நாளும் வணங்கி இதன் பயன் இன்னைக்கு உங்க முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். ஏதோ புத்தகத்தில் இருந்து படித்து பார்த்துட்டு பேச வந்திருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, அப்படிலாம் இல்லவே இல்லை. என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தது அந்த நாயன்மார்களுடைய அந்த வழிபாடு தான். அவங்களுக்கு தொடர்ந்து வழிபாடு செய்ததன் பயன் இன்னைக்கு திருமுறைகளை வாசிப்பதற்கும் நேசிப்பதற்கும் அந்த வழிபாடு தான் நமக்கு துணையாக நிற்கிறது. அதனால தான் சைவ சித்தாந்த நெறியில சொன்னாங்க, குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லைனாங்க. நீங்கள் குரு இல்லாமல் எந்த ஒரு கலையும் முழுமை பெறாது. நீங்கள் நீங்கள் எந்த கலை படித்தவராக இருந்தாலும் சரி, ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், ஒரு மெக்கானிக்கல் என்ஜினியராக இருக்கலாம்ங்க, அல்லது எந்த ஒரு இப்போ நம்ம மைக் செட் இருக்க அண்ணா இருக்கிறார், அவருக்கு இருக்கிறாங்க. நீங்கள் படிச்சுட்டு வந்து மைக்கை வச்சு எல்லாம் பண்ணிட முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. அவர் கூட நாலு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வேலை செஞ்சால் தான் இதனுடைய தொழில்நுட்பம் தெரியும். அது மாதிரி தான் ஒரு வழக்கறிஞருக்கு.